Hi friends, welcome Bakiya lakshmi. இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாக்கியா ஜெனி ரெண்டு பேருமே ராஜசேகர் சாரோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு வராங்க. ராஜசேகரோட ஃப்ரெண்டு சொல்றாரு, என்னோட ஃப்ரெண்டு என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், அவன் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னான் அப்படின்னு சொல்றாரு. கேன்டீன் எடுத்து நடத்தின அனுபவம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேக்குறாரு. ஜெனி சொல்றாங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் சார், கண்டிப்பா நல்லபடியா செஞ்சு கொடுப்போம் சார் அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா ஜெனி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவ என்னோட மருமக, எம்பிஏ கோல்ட் மெடலிஸ்ட், எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. மூணு ஷிஃப்டா இங்க வேலை பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு அவரோட ஃப்ரெண்டு. பாக்கியா சொல்றாங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை எம்ப்ளாயி உங்ககிட்ட வேலை பாக்குறாங்க அப்படின்னு அவர் கேக்குறாரு. ஜெனி உடனே சொல்லிடுறாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் விமன் எங்க கிட்ட வேலை பாக்குறாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜசேகர் சாரோட ஃப்ரெண்டு சொல்றாரு, நீங்க கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுக்கணும் அப்படின்னா ஒரு செவன் லேக்ஸ் டெபாசிட் அமௌண்ட்டா இங்க கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாக்கியா அதை கேட்ட உடனே யோசிக்கிறாங்க. ஆனா ஜெனி சொல்லிடுறாங்க, கண்டிப்பா கட்டிடலாம் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாக்கியா ஜெனி ரெண்டு பேருமே இப்போ அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. ராஜசேகர் சாருமே பாக்கியாட்ட நல்லபடியா செஞ்சு கொடுங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாக்கியா ஜெனி ரெண்டு பேரும் இப்போ பேசிட்டு இருக்கிறத ராதிகா பாக்குறாங்க. ராதிகா ஒர்க் பண்ற ஆபீஸ் தான் அது. அவங்க ரெண்டு பேரும் இப்போ அங்க இருந்து போயிடுறாங்க. நேரா இப்போ எம்டியோட ரூமுக்கு போறாங்க ராதிகா. இப்ப ரெண்டு லேடிஸ் வந்துட்டு போனாங்களே சார், என்ன ரீசன் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, நம்மளோட கேன்டீனோட கான்ட்ராக்ட் விஷயமா தான் வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கொடுத்துட்டீங்களா சார் அவங்களுக்கு அப்படின்னு ராதிகா கேக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தாச்சுமா அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்களுக்கு அவங்கள ஆல்ரெடி தெரியுமா, அவங்களோட சமையல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த எம்டி கேக்குறாரு. அதை பத்திலாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது அப்செக்ஷன் இருந்தா சொல்லிருங்க, நம்ம இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு எம்டி சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், உங்க கண்டிஷனுக்கு ஓகேனா நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க சார் அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு வந்துடுறாங்க. அடுத்ததா ராதிகா கோபி ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணி பேசுறாங்க. கோபி ராதிகாட்ட மன்னிப்பு கேக்குறாரு. இனியா பாவம், அவ அவங்க அம்மாவை விட்டுட்டு எல்லாரையும் விட்டுட்டு என் கூட இருக்கணும்னு வந்திருக்கிறா. அந்த சிச்சுவேஷன்ல அவ பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் உன்கிட்ட கொஞ்சம் ஹார்ஷா நடந்துட்டேன் ராதிகா அப்படின்னு சொல்றாரு. இனியா என் கூட இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா பின்னாடியே அப்பாவுமே வந்து உட்காருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே ராதிகா அப்படின்னு சொல்றாரு. ராதிகா சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்னு தான் நினைச்சேன், ஆனா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இல்லையே கோபி அப்படின்னு சொல்றாங்க. என்னோட பழைய வாழ்க்கையில நான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. என்னோட ரெண்டாவது வாழ்க்கையும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது கோபி அப்படின்னு ரொம்ப வருத்தமா பேசுறாங்க. கோபி சொல்றாரு, அதெல்லாம் நீ கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு ராதிகா அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா இப்போ கோபிக்கு இனியாவோட ஸ்கூல்ல இருந்து கால் பண்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பிக்னிக் போன வேன் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள்லாம் சேஃப்டியா தான் இருக்கிறாங்க, அவங்க ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்துட்டு இருக்கிறாங்க சார் அப்படின்னு ஃபோன் பண்ண இன்ஃபார்ம் பண்றாங்க. ராதிகாட்ட விஷயத்த சொல்றாரு கோபி, நான் நேரா போய் இனியாவோட ஸ்கூல்ல பாத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
அடுத்ததா பாக்கியா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. எழில் அமிர்தாவோட போட்டோவை போன்ல பார்த்துட்டு ரொம்ப டல்லா நின்னுட்டு இருக்கிறாரு. எழிலோட பாட்டி இப்போ அவங்க வராங்க. போன்ல அப்படி என்னடா பாத்துட்டு இருக்கிற அப்படின்னு வேகமா வாங்குறதுக்காக போறாங்க. எழில் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, போட்டோ ஷூட்டிங்ல எடுத்த போட்டோஸை பாத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. எழில் நீ நல்லா இருக்கியாப்பா, ரொம்ப நாளாவே நீ சரியில்லையேப்பா அப்படின்னு கேக்குறாங்க எழிலோட பாட்டி. செல்வியுமே சொல்றாங்க, ஆமாமா எழில் தம்பி சுறுசுறுப்பா இல்ல, முன்னாடி மாதிரி எல்லாம் ஒரு மாதிரியே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே எழில் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, ஷூட்டிங்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த வேலையெல்லாம் சரியா முடியுமா முடியாதோன்ற கவலை தான் எனக்கு அப்படின்னு சொல்றாரு. என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க எழிலோட பாட்டி. செல்வி இப்போ நக்கலா சொல்றாங்க, ஆமா தம்பி எந்த பிரச்சனைனாலும் அம்மாட்ட சொல்லிருங்க, அவங்க பத்து படம் டைரக்ட் பண்ணிருக்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா ஜெனி ரெண்டு பேருமே இப்போ வீட்டுக்கு வராங்க. கேன்டீன் கான்ட்ராக்ட் கிடைச்சிச்சாமா அப்படின்னு எழில் கேக்குறாங்க. நமக்கு கிடைச்ச மாதிரி தான் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. டெபாசிட்டுக்கு ஒரு ஏழு லட்சம் ரூபாய் கட்ட சொல்றாங்க அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. எழில் சொல்றாரு, அதெல்லாம் பாத்துக்கலாமா, நீ பிசினஸ் நல்லபடியா செஞ்சுட்டு இருக்கிறேலமா, அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சோம்னா கண்டிப்பா நமக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாக்கியாவுக்கு இப்போ இனியாவோட ஃப்ரெண்டு நிக்கிலாவோட அம்மா கால் பண்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பிக்னிக் போன வேன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பாக்கியா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.